உண்மையா கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ்ச்சியாய் வைப்பார். ஊழல் பண்ணி ஏமாத்தி வஞ்சித்து நல்லா இருக்கிற மாதிரி நடிக்கிறான் பாருங்க, அதெல்லாம் நடிப்பு, உண்மையான ஆசீர்வாதம் இல்லை. ஆனா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் இருக்கு பாத்தீங்களா, அதான் உண்மையான ஆசீர்வாதம். சுகம், பலன், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி. அது வந்து கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகும் போதுதான் இந்த ஆசீர்வாதம் உண்டாகும். அதனால துன்மார்க்கர் வாழ்ந்திருப்பதை பார்த்து நீங்க பொறாம கொள்ளாதங்க, கலங்காதங்க. உங்களை நீங்க நல்லா காத்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். ஒரு ஜெபம் செய்யலாமா? தகப்பனே, நாங்க உமக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நடக்க அர்ப்பணித்து நிற்கிறோம். இந்த மகனை பாருங்க, இந்த மகளை பாருங்க, உமக்கு பயந்து நடக்க அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. உம்முடைய வசனத்தின்படி அவங்களை எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்து மகிழ பண்ணும். இன்றைக்கு அவளை எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் அவளுக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.